பூச்சியும் யானையும். ஒரு நாள் காட்டில் ஒரு சிறிய பூச்சியும் பெரிய யானையும் சந்தித்தன. யானை அதன் பெரிய உடலை பற்றி பெருமையாக பேசியது. என்னை பாரு. நான் பெரியவன், வலிமையானவன். எதையும் தூக்க முடியும். பூச்சி சிரித்தது. ஆமாம், நீ பெரியவன். ஆனால் சிறியவர்களும் சில சமயங்களில் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதைக் கேட்டு யானை வேறுபட்டது. நீ என்ன செய்ய முடியும்? என்று கேட்டது. அந்த நேரத்தில் ஒரு பெரிய இலை தண்ணீரில் தவறி விழுந்து மூடியது. யானை அதை எடுக்க முடியாமல் தவித்தது. பூச்சி மெதுவாக பறந்து சென்று இலைக்கு அடியில் சிறிய ஓரம் செய்ய அது தன் சிறிய கால்களால் இலையை நகர்த்தியது. நீர் ஓட ஆரம்பித்தது. யானை ஆச்சரியத்துடன் பார்த்தது. சிறியதானாலும் உன்னால் பெரிய உதவி செய்ய முடிந்தது. அந்த நாளிலிருந்து யானை மற்ற எல்லோரையும் மதிக்கத் தொடங்கியது.